வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ருசியான முருங்கைக்கீரை சாம்பார் தான் செய்ய போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம், ஒரு ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய தக்காளி, ரெண்டு வரமிளகாய், ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெய் சேர்த்து குக்கர் மூடி வச்சிடலாம். பருப்பு தக்காளியெல்லாம் நல்லா குழைய வந்தால் தான் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நாலஞ்சு வெள்ளைப்பூடை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கின உடனே கழுவி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் துவரம்பருப்புக்கு ஒரு கட்டு கீரை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கீரை சாம்பாருங்கிறனால நமக்கு கீரை நிறைய இருக்கணும், அப்போ தான் சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் மதியத்தோடு சாப்பிட்டு முடிச்சிடணும், சாயங்காலத்துக்கு மேலே கீரை சாப்பிடக்கூடாது. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறப்ப அந்த கீரையோட ஃப்ளேவர் வந்து அந்த தண்ணியில் இருக்கும். அதில் நம்ம சாம்பார் வைக்கிறப்ப சாம்பார் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்து சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவாக சேர்த்தா போதும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கரைச்சி வச்சுருக்கிற புளி வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கீரை ஏற்கனவே பாதி வெந்துருச்சு, அதனால் போட்டிருக்கிற மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கீரையும் வந்து பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நமக்கு சாம்பார் தயாராகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் நல்லா கமகமன்னு வாசனையோடு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.